இந்த நாலஞ்சு நாள் காலு வீங்கி நடக்க முடியாமல் உட்காந்தா, பாத்ரூமில் உட்காந்தா நாலஞ்சு பேர் இருந்தால் தான் தூக்கி விட முடியும். இதெல்லாம் நான் வாழ்க்கையில் குழந்தையா இருக்கும் கூட கனவு கண்டதில்லை.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
G R C jewellers Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். ஃபைவ் ஸ்டார் கே செந்தில் மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் டென் ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.
இருக்கிற ட்ரீட்மெண்ட்டில் சைடு எஃபெக்ட்டு தான் அதிகமாகுது. கேஸ்ட்ராலஜி பண்ணதுலேருந்து கல்லீரல் ஆப்ரேஷன் பண்ணதுலேருந்து அதிகமாக கேன்சருடைய லெவல் அதிகமாகி தான் பரவுகிற கேன்சராக இருக்குமா இருக்குது. இந்த நாலஞ்சு நாள் காலு வீங்கி நடக்க முடியாமல் உட்காந்தா, பாத்ரூமில் உட்காந்தா நாலஞ்சு பேர் இருந்தால் தான் தூக்கி விட முடியும். இதெல்லாம் நான் வாழ்க்கையில் குழந்தையா இருக்கும் கூட கனவு கண்டதில்லை. ஒருத்தன் விரட்டிக்கிட்டு வரான், என்ன சார் நடிகர் சார் காரில் போகாமல் பைக்கில் போகிறீங்க, உங்களுக்கே நியாயமாக இருக்கா? சொத்து வீடு வீடு காரெலாம் வாங்கிட்டீங்களா? விரட்டிட்டு வரான், விரட்டிட்டு நிற்க வச்சு கேள்வி கேட்டு போகிறான். அப்படி ஒன்றும் விளக்கப்பட முடியாது, பொய் சொல்கிறேன். அது என்னோடய போராத காலம். அந்த தெலுங்கில் ஒரு ஹீரோ ஓகே பண்ணி, டாக்டர் ராஜசேகர் ஓகே பண்ணி அந்த இடம் முடிஞ்சு லைஃப், டைரக்ஷன் வாழ்க்கை. சினிமா நம்மளை கை கொடுக்கல. ஒரு நடிகனாக்கி பிள்ளைங்களை பாரு படிக்க வை அப்படின்னு முண்டாசி வீட்டில் சாமியார் நினச்சா பிசாசில் மிஸ்கின் சார். சினிமாங்கிறது பல கோடி ரூபா பட்ஜெட் விஷயம். அதில் வந்துட்டு நீங்கள் cancer வந்து நாளைக்கு ஏதாவது பிரச்சனை பிரச்சனை வச்சுங்க, கண்டினியூ மிஸ் ஆகும். அதனால் நிறையா படங்கள் சமீபத்தில் நிறையா படங்கள் கேன்சல் பண்ணேன்.
அண்ணா வணக்கம், எப்படிண்ணா இருக்கீங்க? படத்தில் சிங்கம் மாதிரி உங்களை பார்த்து ஸ்க்ரீனில் அந்தளவுக்கு என்ஜாய் பண்ணியிருக்கோம். இன்னும் உங்களை பார்க்கும்போது எனக்கு mundaasupatti காமெடிலாம் எனக்கு கண்ணு முன்னாடி நிற்கிது. எப்படிண்ணே இருக்கு உடம்பு?
அது பாட்டுக்கு அது வேலையை செய்யுது, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை செஞ்சோம். இன்ன வரைக்கும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு நம்ம வேலை செய்கிறோம்னா அதுக்கு மீறியும் ஒரு ஒரு சக்தி உள்ளே ஏங்கி இருக்கிற ட்ரீட்மெண்ட்டில் சைடு எஃபெக்ட்டு தான் அதிகமாகுது. அது வந்து ஒரு டாக்டர் பார்த்தா பரவாயில்ல, நம்ம பத்து டாக்டர் பார்க்குறோம். பார்க்குற சூழ்நிலை தான். ஏதாவது ஹீமோ ஏற்றும் போது டிசென்ட்ரி ஆகும், அது சேர்றதுக்கு ஒரு அஞ்சு நாள் தங்கணும். கரண்ட்டு ஷாக் கொடுத்தா சத்து போயிடும், அது ட்ரீட்மெண்ட்டு. சத்து ஏறத்துக்கு அது ஒரு ட்ரீட்மெண்ட்டு. அது சிகிச்சை நல்லா டாக்டர்ஸ் எல்லோரும் நல்லா, அதில் சும்மா சொல்ல எல்லோரும் நல்லா பார்த்தாங்க. ஒரு ஸ்டேஜில் அவங்களுக்கே கொஞ்சம் என்ன இவ்வளோ இருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய டெஸ்ட் எடுத்திருக்காங்க. அது வந்து ஆண்ட்ரஸில் ரிப்போர்ட் வரணும், அது ஒரு மாதம் ஆகுமா. அது பணம்லாம் கொடுத்து அந்த ரிப்போர்ட்டுக்காக வெயிட் பண்ணுறோம். ஒரு டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க, டீன்லாம் சிகிச்சை டீன்லாம் ரொம்ப கவனிச்சார். டாக்டர் cancer டாக்டர் கண்ணன் ஒருத்தர் அருமையான டாக்டர். இதுக்கு முன்னாடி கேஸ்ட்ராலஜி டாக்டரும் ஆப்ரேஷன் பண்ணவங்களாம் அவங்க வேலையை கரெக்டாக முடித்தாங்க.
ஆனால் நீங்கள் மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆப்ரேஷன் பண்ணிருக்கீங்களாமே நீங்கள்?
பண்ணியிருக்கேன்.
ஆனால் இண்டஸ்ட்ரியில் அண்ணன் சொன்னார், அண்ணன் யார்ட்டையுமே சொல்லல, அவர் வாட்டில் நடிக்கிறது அதை மட்டும் தான் சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காரு, அவர் வேலையை பண்ணிட்டு இருக்காருன்ட்டு.
இது ஆமாம், இது வரைக்கும் கேஸ்ட்ராலஜி பண்ணதுலேருந்து இன்னொரு கல்லீரல் ஆப்ரேஷன் பண்ணதுலேருந்து அதுக்கப்புறமும் பெட் ஸ்கேனில் பார்த்தா அதிகமாக கேன்சருடைய லெவல் அதிகமாகி தான் அவங்க பெட் ஸ்கேன் திருப்பி விடும்போது திருப்பி அது பரவுற கேன்சராக இருக்கும். உள்ளுக்குள்ளே டக்குனு ஒரு கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதே இது, அது ரெண்டு கட்டி மூணு கட்டிலாம் வரும்போதெல்லாம் அப்போ தான் டாக்டர்ஸ் கொஞ்சம் ஹெவியாக யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க.
இப்போ இத்தனையும் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் நடிச்சிருக்கீங்க.
அதான் அதாவது நடிச்சிட்டு தான் இருக்கேன். யாருக்கும் அப்போல்லாம் நல்லா இருந்துச்சு, ஹெல்த்து ஹெல்த்துலாம் நல்லா இருந்துச்சு. பட் இந்த கரண்ட்டு ரேடியேஷன் கொடுக்கும்போது தான் அந்த சத்து இழுத்துருது. அதுக்கப்புறம் ஃபுட்டு கிட்டு சாப்பிட்லான்னு பார்த்தா அது இறங்க மாட்டேங்குது, மோஷன் வர மாட்டேங்குது, ஃபுட்டு கண்ட்ரோலு சரியாக வரல, உடம்பு மெலிஞ்சிருச்சு ஓரளவு.
உடம்பு மெலிஞ்சிருச்சு.
நானும் டாக்டர்ஸ் ரெண்டு நாள் கழிச்சு வாங்க, நம்ம ஹெவியாக ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். உதயநிதி சார் கூட அவர் பிஏ விட்டு சொல்ல சொல்லியிருக்காரு, அதுவும் நடந்துகிட்டு சார்.
சரி, இவ்வளோ வருஷமாக அண்ணன் சொல்கிறேன், உங்கள் அண்ணனுக்கெல்லாம் நீங்கள் சீனியருக்கு சீனியர், முப்பத்தி நாலு வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க. என்ன சொல்கிறது, கோ டேரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அஜித் சாருக்கு கதை சொல்லியிருக்கீங்க, விஜய் சாருக்கு கதை சொல்லியிருக்கீங்க. அது இல்லாமல் இப்போது குணச்சித்திர நடிகராக கலக்கிட்டு இருந்த விஷயம். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரியுது அண்ணன் ரொம்ப இந்த அளவுக்கு சிம்பிளாக இருக்காரு.
சிட்டிசன் சிட்டிசன் படத்தோட கோடைரக்டர் இணை இயக்குனர் அஜித்.
சிட்டிசனோட கோ டைரக்டர் அண்ணன் வந்து டேரெக்டாக விஜய் சார் கால் பண்ணி விஜய் சாருக்கு போய் கதை சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு இண்டஸ்ட்ரியில் கொடிய
நான் கதை சொல்லாத ஹீரோவே கிடையாது. எல்லா ஹீரோக்கிட்டையும் அஜித் சார்லேருந்து, சரத் சார்லேருந்து, விஜயகாந்த்லேருந்து, விஜய் சேதுலேருந்து எல்லாம் பெரிய செட்டப்லேயே போயாச்சு. பெரிய செட்டப்பில் நான் கதை சொல்லாத ரெண்டே பேர் எம்ஜிஆர், சிவாஜி, அவங்க இறந்துட்டாங்க இல்லை. பாக்கி எல்லா ஹீரோட்டையும் கதை சொல்லியிருக்கேன். என்ன பெரிய கதையாக பெரிய பட்ஜெட்டு, சின்ன பட்ஜெட்டில் படம் பண்ணி டைரக்டர் இருந்தோம்னா அந்த சௌத்ரி சாரை பேச சொன்னாங்க, என்னையா கையில் வச்சுட்டு இவ்வளோ பெரிய கதையை சொல்கிறிய, சின்னதாக ஒரு கதை சொல்லி டைரக்டர் ஆகிட்டு போயா. நானே அங்கே ஒரு பத்து பாஞ்சு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
இல்லை. அதான் நீங்கள் வந்து இந்த இப்போ இந்த கே எஸ் ரவிக்குமார், விக்ரமன் சார் வரிசையில் நீங்களும் ஒரு பெரிய இயக்குனராக இருந்திருப்பீங்க.
நான் அது ஓப்பனாக சொல்கிறேன். நான் வந்து ஊர் ஊர் மையிலேருந்து, நாட்டாமையிலேருந்து, சேரன் பாண்டியிலேருந்து ரவிக்குமார் சார் டிஸ்கஷனில் இருக்கேன். அங்கே செங்கோட்டை, கேப்டன், ரோமியோ நிறையா படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். சார் ஒரு பெரிய கதையை சௌத்ரி சார் ஓகே பண்ணாங்க. டபுள் லாங்குவேஜ் பண்ணாயா அப்படின்னு சொல்லி எல்லா ஹீரோட்டும் அனுப்பிச்சி விட்டாங்க. அது என்னோடய போராத காலம் அந்த தெலுங்கில் ஒரு ஹீரோ ஓகே பண்ணி, டாக்டர் ராஜசேகர் ஓகே பண்ணி அந்த இடம் முடிஞ்சிச்சு லைஃப், டைரக்ஷன் வாழ்க்கை. பட் அதுக்கப்புறம் பார்த்திபன் வச்சு ஒரு படம் பண்ணேன், கரெக்டான ஒரு படம். அது மீனா தியா முக்காவாசி முடித்தேன். இன்னொரு படம் இப்போ ச சூறாவளின்னு ஒரு படம், அது தியாகராஜன் சார் அக்ரிமெண்ட்லாம் போட்டார். மூணு படம் போடணுன்னு அக்ரிமெண்ட்லாம் போட்டார். கடைசியாக ஒரு படம் போடல. அதுலேருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு ரெண்டு மூணு வருஷம். அந்த ஃபார்ட்டின் படம் முடியாமல் அது கஷ்டப்படுறது. ஏதோ ஒரு படம் முடிஞ்சாதான் சார் நம்மளும். ஏன்னா என்னை சுற்றி அசிஸ்டன்ட் டேரக்டர் நல்லா திறமைசாலிகள் அவங்களாம். இன்றைக்கி நான் டைரக்டர் இருந்தேன்னா இன்றைக்கி என்னை சுற்றி பத்து பேர் பாரதிராஜாட்ட எப்படி ஒரு பதினஞ்சு பேர் டேரக்டர் ஆனாலும் அதே மாதிரி அந்தளவுக்கு எல்லாம் நல்ல ஆட்கள் சினிமாவை. அதுதான் எனக்கு மன வருத்தம்டா, நம்மள ஒருத்தருக்காக இவ்வளோ பேர் லைஃப் போகுது அப்படின்னு தான் அங்கங்கே ஒருத்தர் வந்து சேர்த்து விட்ருவான், அசிஸ்டன்ட் டேரக்டர் சேர்த்து விட்ருவான். அதுக்கப்புறம் திருப்பி இந்த பிரச்சனையை அப்புறம் ஆண்டவன் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் குறைபாடுகள் வச்சா கூட இப்போ டைரக்ஷன் சைடில் ப்ரொடியூசர் சைடு பிரச்சனை இருந்தால் கூட சினிமா நம்மளுக்கு கை கொடுக்கல. ஒரு நடிகனாக்கி அப்படியே கொஞ்சம் பிள்ளைங்களை பாரு படிக்க வை அப்படின்னு mundaasupatti சாமியார் நடித்தான். பிசாசில் மிஸ்கின் சார் அவர் கூட ஹீரோவோட ரயிலில் கூட நடிச்சிருந்தேன்.
jai bhimல ரொம்ப ஒரு கொடூரமான போலீஸ்காரராக நடிச்சு எல்லாம் பயமுறுத்திருந்தீங்க.
ஜெய்பீம்லையும் நல்லா ரெண்டு போலீஸ்கார்ட்ட போய் ஒரு இருட்டில் கூட அட்ரஸ் கேட்டேன். ஏதோ உங்கள் ஸ்டுடியோக்கு யாருக்கும் வர்றதுக்கு அட்ரஸ் கேட்டேன். அது அப்படின்னு அந்த பக்கத்தில் உள்ள போலீஸ்கார்ட்ட சொல்கிறாரு, யார் தெரியுமாடா உங்கள் போலீஸ்காரரு கல்லில் மிளகா தூக்கணும் ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாரு, ஐயோ இருட்டில் இருக்காங்களே என்னை தூக்கிட்டு போய் ரியாக்ஷன் மாற்று அப்படின்னு நானாக புறப்பட்டு புறப்பட்டேன். இப்படி அந்த படத்தில் வந்து நம்ம என்ன பண்ண முடியும்? சூர்யா படம் நடித்தேன், சூர்யா சார் படம், பாண்டியராஜ் படம்,
கடைசியாக லாரன்ஸ் மாஸ்டரோட படம் நடிச்சிருக்காரு.
இப்போ பத்து நாள் லாரன்ஸ் சார் படம், அவர் கூட பேசிக்கிருந்தேன். அவர் ஏன்னா எனக்கு அப்போலேருந்து மாஸ்டர் மேலே என் படத்துக்கு அவர்கிட்ட ஹீரோ நடிக்க வேண்டியது சௌத்ரி சாரை சொல்லிட்டு அதான் பல ஹீரோக்கள் அப்படி போயிடுச்சு.
இப்போ எப்படிண்ணா இருக்கு உடம்பு? கால்லாம் வந்து இந்த அளவுக்கு பயங்கரமாக வீங்கி இருக்கு.
அதான் சார் இடையில பெட் ஸ்கேன் எடுத்து பார்த்தாங்க.
ம்.
பெட் ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது சிஏ லெவல் கொஞ்சம் அதிகமாகிட்டே இருக்குது. அதாவது டாக்டர்ஸு வந்து இவ்வளோ மருந்து மாத்திரை கொடுத்துருக்கோம், ஹீமோ கொடுத்துருக்கோம், டேப்லெட்டு கொடுத்துருக்கோம், இது ஏன்டா பெட் ஸ்கேன் லென்ஸில் கொஞ்சம் பட்டு பிரெயினில் ஒன்று காட்டு. அப்புறம் cancer டாக்டர் கண்ணன் சார் என்ன பண்ணாங்க, ஜிஹெச்சில் உள்ளவங்க அது ஃபஸ்ட் கிளாஸ் ஜென்டில்மேன், அவங்க வந்து இதுக்கு அனுப்பிச்சாங்க, ரேசர் ரேடியேஷன் ரேடியேஷன் அனுப்பிச்சாங்க. பத்து கரண்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் பத்து கரண்ட்டு இது சின்ன சின்ன அங்கங்கே இருக்கிற புள்ளிகளை வந்து கரெக்ட் காலி பண்ணிடும். அதுக்கப்புறம் நம்ம அந்த ஒன்றுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் சார் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த ஒன்றுக்கு பத்து பண்ணும்போது அதுக்கப்புறம் அந்த சத்து ஏற்றுக்கல. அவர் அங்கே உள்ள டாக்டர்ஸ் cancer டாக்டர் சொல்லுங்கன்னா அவர் என்ன பண்ணிட்டார், இல்லை அங்கே வேண்டாம், உங்களுக்கு சத்து உள்ள இந்த இதை ஏற்றுவோம் அப்படின்னு சத்து பத்து நாள் வச்சுருந்தாங்க. வைக்க வைக்க கால் வீங்க ஆரம்பிச்சிச்சு. காலுக்கு வீங்க ஆரம்பித்து இதுதான் பெரிய கொடுமையான விஷயம் என்னன்னா, நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் போகிறோம், ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது ஒரு ட்ரீட்மெண்ட் போது இன்னொரு போது இந்த நாலஞ்சு நாள் கால் வீங்கி நடக்க முடியாமல் பாத்ரூம்.
ஒரு நாலஞ்சு நாள் நடக்க முடியல உங்களால்.
ஆமாம், இடையில கரண்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் கரண்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் நடக்க முடியல.
நடக்க முடியல.
அப்புறம் டாக்டர்ஸு உட்காந்தா பாத்ரூமில் உட்காந்தா நாலஞ்சு பேர் இருந்தால் தான் தூக்கி விட முடியும். இதெல்லாம் நான் வாழ்க்கையில் குழந்தையா இருக்கும் கூட கனவு கண்டதில்லை. அது எந்த மனுஷனுக்கும் படுத்தா எழுந்திரிக்கணும், உட்காந்தா எழுந்திரிக்கணும். அதுக்காகத்தான் யோகா, எக்ஸசைஸ், மெடிடேஷன். இவ்வளோத்துக்கு நான் முதல் நாள் வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணுவேன், யோகா பண்ணுவேன், மெடிடேஷன் பண்ணுவேன்.
எக்ஸசைஸ் பண்ணுவீங்களா நீங்கள்? இதுக்கு
எனக்கு அதுதான் பயமாயிடுச்சு, ரொம்ப பயமாயிடுச்சு. அப்புறம் டாக்டர் இல்லை சுப்பிரமணி தீனு வந்து சத்தம் போடாரு, அவரும் நல்ல ஆள், நல்ல இல்லை இல்லை நீங்கள் இருங்க, ஏன் யார்ட்டையும் சொல்லாமல் வச்சுட்டீங்க, சினிமா உலகத்தில் இவ்வளோ வருஷம் இருக்கீங்க, ஏன் சொல்லாமல் வச்சுருக்கீங்க, உங்கள் உங்களை நம்பி இல்லை, உங்கள் குழந்தை குட்டிகளாக இருக்குல்ல, ஃபியூச்சரில் என்ன அவங்க தெரியுமா அப்படின்னாரு.
அதான் ஏன் நானும் கேட்குறேன், ஏன் யார்ட்டையும் சொல்லாமல் வச்சுருந்தீங்க?
நம்ம பிரச்சனை அவங்கவுங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது சார், நம்ம பிரச்சனை நம்மளோட போட்டுன்னு தான் ஜிஹெச்சில் இன்றைக்கி வந்து நானே அப்போலேருந்தே சரி, ஏதாவது ஒரு பிரச்சனைனா வீட்டில் கூப்பிடுவா, இல்லை எங்கள் அண்ணன் வருவார், ஆப்ரேஷன் பண்ணுவார், பத்து நாள் தங்கிட்டு பத்து பத்து நாள் கழிச்சு ஷூட்டிங் போயிடுவேன்.
இல்லை கரெக்டு தான், சினிமா இண்டஸ்ட்ரியில் க்ளோஸ். இப்போ அண்ணனுக்கே ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே தெரியுன்றாரு,
அது இல்லை, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
மூணு நாளைக்கு முன்னாடி.
மூணு நாளைக்கு முன்னாடியே தெரியுன்றாரு.
இது உண்மையை சொல்கிறேன், இதில் என்ன உண்மை இனிமேல் சொன்னால் என்ன சொல்லியிருந்தேன்னா, நீங்கள் வந்துட்டு cancer லெவலு, ஏன்னா சினிமாங்கிறது பல கோடி ரூபா பட்ஜெட் விஷயம். அதில் வந்துட்டு நீங்கள் cancer இருந்து நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கிடச்சுன்னு வச்சுங்க, கண்டினியூ மிஸ் ஆகும். அதனால் அவங்க கூப்பிடவும் மாட்டாங்க. அதுக்கு அவங்க கூட நம்மளையும் அவங்களையும் நம்ம லாஸ் பண்ணிக்கிட்டு, அதனால் நிறையா படங்கள் சமீபத்தில் நிறையா படங்கள் கேன்சல் பண்ணிட்டேன், அவாய்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்மளை எந்த கண்டினியூட்டி இல்லாமல், இப்போ நல்ல வேளை யாரையும் பாதிப்பு இல்லாமல் ஒரே ஒரு படம் மட்டும் இருக்கு, அது உங்கள் ஃபைனான்ஸ் ரெடி பண்ணிட்டு வரணும், அது ரெண்டு நாள் வேலை முடிச்சு கொடுத்தோன்னா யார் நாளைக்கு இந்த மாதிரி சுப்பிரமணியன் நடிக்க வச்சா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிடக்கூடாது. இதுதான் உண்மை. என்ன மாதிரி நிறையா பேர் இருக்காங்க, சொல்ல மாட்டாங்க. நான் காலம் கடந்து சொல்கிறேன். நாளைக்கு நம்மளால் ப்ரொடியூசர் படம் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. அவங்க நம்மளை வச்சு படம் பண்ணி நாளைக்கு நம்மளால் கண்டினியூட்டி படம் நம்மளாம் ஒரு இப்போல்லாம் நமக்கு மெயின் கேரக்டர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லைன்னா எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நடிக்கிறீங்க? இல்லைப்பா அப்படி இல்லை, நான் இத்தனை வருஷமாக கதை சொல்லி பழகிட்டேன்.
லீடிங் ரோல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க வெள்ளிமலையில்.
இப்போ கேரக்டர் பண்ணால் கூட பல படங்கள் வந்து நான் வந்து மெயின் ரோல் என்னை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க. நாளைக்கு ஏதாவது ஒன்றுன்னா எவ்வளோ பேர் பாதிக்கக்கூடாது. அதனால் அந்த மாதிரி வேண்டாம்னு சொல்லிட்டா இப்போ சமீப காலம் எல்லோரும் கேட்பாங்கன்னா, நிறையா படம் வருவீங்க, ஏன் வர மாட்டீங்க போக மாட்டீங்க? அவங்கள்ட்ட நம்ம எதுவும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, எதுக்கு தேவையில்லாமல். அவங்க என்ன செய்கிறாங்களோ, இல்லை சார் ஒரு நாள் ரெண்டு நாள் இங்கே சென்னைக்கு அந்த மாதிரி கொடுங்க அப்படின்னு வருது.
இல்லைங்க, அது இல்லை, அவர் அண்ணன் ரொம்ப பதிலெல்லாம் சொல்லிட்டு இருக்கனால அவரோட டயர்ட்னஸ் எனக்கு மூணு நாள் ஹாஸ்பிட்டலில் போக்குறதுனால தெரியும். அது அவர் மூச்சு இதாகும், உட்காரவே முடியல.
நான் ரொம்ப நேரம் உட்காரவே முடியல.
என்னென்னா அந்த அந்த நமக்கு இப்படி ஒரு வியாதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா கூட இவர் நினைக்கிற மாதிரி தான் திடீர்னு ஏதாவது ஒன்றா கண்டினியூட்டி எங்கேயாவது வரலன்னா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்ற கிடைக்கிற அந்த நாலு நாள் பொருளாதாரமும் அவரோட ஃபேமிலியை பாதிக்கும். ஸோ அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
எனக்கு ஏன் நடிப்பு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறேன்னா, எனக்கு வந்து ஏன் இந்த ரெண்டு நாள் மூணு நாள் விட மாட்டேன்னா, பிள்ளைங்க எனக்கு வந்து என் வாழ்க்கை என்னன்னு தெரிஞ்சு போச்சு. பிள்ளைங்கள் லைஃப் முக்கியம். பையன் ரொம்ப சின்ன நாள், ரொம்ப லேட் மேரேஜ், டைரக்ஷன் டைரக்ஷன்னு இப்படியே அலைஞ்சி ரெண்டு மூணு படம் எடுத்து பாதியில் நின்று சின்ன பணமாக செதஞ்சி வாழ்க்கையில் ரொம்ப காலத்தை வென்றவன் லிஸ்ட்டில் கேள்விப்பட்டிருப்பீங்க, காலந்தத்தை இழந்தவன் லிஸ்ட்டில் நம்ம ஆகிட்டோம். பட் அதெல்லாம் ஓகே, நம்ம மேட்டர்லாம் ஓவர். பிள்ளைங்க படிக்கணும்.
சரி சார், அந்த குழந்தைங்க மேட்ரு கேளுங்க, தெரியுமா தெரியும்
பையன் இப்போ தான் எட்டாவது, பாப்பா பதினொன்றாவது படிக்க போகிறா. இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு வருஷம் முடிச்சிட்டாங்கன்னா எனக்கு அதை கொஞ்சம் கவலை இல்லாமல் இருப்பேன். அந்த ஒரு விஷயந்தான் எனக்கு மனசு உறுத்தவுடைய. மனைவி எம்ஏ போயிட்டு அவங்க தான் இன்ன வரைக்கும் வேலைக்காக அவங்க வந்து பிள்ளைங்க பிள்ளைங்க பிள்ளைங்க. சரி நம்ம மேட்ரு முடிஞ்சு சரி வேலைக்கு சேர்த்துடலான்னு முயற்சி பண்ணால் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனையில் நாலு மாதமாக நாலு வருஷமாக கூட இருந்துக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு மறுநாள் பார்த்தா ஷூட்டிங் போயிடுவான். அப்போல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை,
இப்போ அக்கா தான் ஃபுல் டைம் உங்க கூட இருந்து பார்த்துக்கிறாங்க. இப்போ அதனால அவங்களால வேலைக்கு போக முடியல.
வேலை கிடைக்கல, போகல, ட்ரை பண்ணல, எனக்கு இருக்கு.
இல்லை. இந்த மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இவருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கிறதுனால இவரால் இவரை விட்டுட்டு எங்கேயும் போக முடியாது.
அதான் இப்போ
அப்படி இவரை ஷூட்டிங்கே போயிட்டு வந்தாலும் சாயந்தரத்துக்குள்ளே வர்றது போகிறது பசங்களை பார்க்கணும். ஸோ இப்படி ஒரு பொருளாதார நெருக்கடிகள்.
சரி அப்போ நம்ம ஷூட்டிங்கு இது வேலைக்கு அனுப்பணுன்ற நெசசரியில் ஏதோ நமக்கு வர்ற நம்ம நாலு நாள் வர்றதை ஒரு மாதம் செலவு பண்ணுவோம் பிள்ளைங்களுக்கு ஒய்ஃபுக்கு. அதனால் அது பெருசாக எடுபடல, அது வருமானத்தை வச்சு பண்ணணும்னு.
சரி, இப்போ நீங்கள் சினிமா இந்த அளவுக்கு லவ் பண்ணீங்க, நேசிச்சிங்க, குணச்சித்திர நடிகர்லாம் நடிச்சிங்க, டைரக்ஷனில் ட்ரை பண்ணீங்க.
ஆமாம்,
எதிர்காலத்துக்கு இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, என்னை பற்றி பிரச்சனை இல்லைப்பா, பசங்க அவன் காலேஜ் போயிட்டானா பிரச்சனைன்னு சொல்கிறீங்கல்ல, எதிர்காலத்துக்குன்னு ஏதாச்சும் பசங்களுக்காக ஏதாச்சும் சினிமா ஏதாச்சும் கொடுத்துருக்காரு? ஏன்னா ஆர்டிஸ்ட்னாவே இன்றைக்கி வந்து பார்க்குறோம்ல,
இந்த முந்தாவோட நான் பைக்கில் போயிட்டுருக்கேன் நாலு நாளைக்கு முன்னாடி ஒருத்தன் விரட்டிக்கிட்டு வர்றான். என்ன சார் நடிகர் சார் காரில் போகாமல் பைக்கில் போகிறீங்க, உங்களுக்கே நியாயமாக இருக்கா? சொத்து வீடு வீடு காரெலாம் வாங்கிட்டீங்களா, எல்லாம் மறைச்சி வச்சிட்டிங்களா? விரட்டிட்டு வரான், விரட்டிட்டு நிற்க வச்சு கேள்வி கேட்டு போகிறான். நான் சொன்னேன், அடப்பாவி நான் எங்கடா. சரி இல்லைப்பா அவன்கிட்ட ஒன்றும் விளக்கப்பட முடியாது, பொய் சொல்கிறேன்னுவான். சினிமாக்கார லெவலில் என்னென்னா பாவம் அவங்க நிலைமையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைரக்டராக போராடுறவங்க நடிப்பு ஒரு பக்கம் ஏதாவது ரூபத்தில் வந்துடுவாங்க. டைரக்டர் போராடி இந்த கதை சொல்லி அவங்க வந்து அந்த கதை நாளைக்கு வந்து இப்போ ஒரு இப்போ ப்ரொடியூசர் அக்ரிமெண்ட் போடுவான். மூணு படத்துக்கு நான் வந்து அக்ரிமெண்ட், ஏ ஒரு படம் அடியா, அப்புறம் மூணு படத்துக்கு அக்ரிமெண்ட் போடு, கதையும் கொடுக்காம அவங்களும் எழுதி வைக்காமல் கல்யாணத்துக்கு மொய் போட்டு எனக்கு பொண்ணு சொந்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில கேரக்டர்னால பாதிக்கப்பட நானும் அவங்கள நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. சரி அவங்க கேரக்டர் அப்படி தான்.
இந்த குழந்தைங்க மேட்ரு
குழந்தைகள் வந்து இப்போ எனக்கு வந்து இந்த குழந்தைகளுடைய ஏன்னா ஏன் நான் ஓப்பனாக இப்போ பேச ஆரம்பித்தேன், விஜய் முத்து எல்லாத்துக்கும் ஸ்டார்ட் பண்ணி விட்டார். அப்புறம் சில பேர் பெரிய ஆட்கள்லாம் சொல்லிடுங்க இப்போ தப்பு இல்லை அப்படின்னு.
இப்போ தான் இப்போ தான் நீங்கள் வெளியவே சொல்கிறீங்க எங்கேயுமே.
இப்போ ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டு நாளாக தான்
நான் வந்து போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இது வெளி உலகத்துக்கு கொண்டு போகணும்.
இவர் சொல்லி தான் அந்த பூச்சி முருகன் சார், கார்த்திக் சார் அவங்கெல்லாம் வந்து நான் நடிகர் சங்கத்துலேயும் மெம்பராக இருக்கேன். டைரக்டர் யூனியனில் இரநூத்தி நாற்பத்தி மூணு சீனியர் மெம்பர். அதே மாதிரி கதாசிரியர் யூனியன் மெம்பர். இப்போ அந்த மூணு பேருக்கு இப்போ தான் தெரியப்படுத்துகிறேன்.
அதாவது இப்போ கூட நீங்கள் வந்து உங்களுக்காக கேட்கல, தெரியப்படுத்துறது வந்து
என் பிள்ளைங்க
இவரா தெரியப்படுத்தலை, இப்போ இவரை கொண்டு வந்து நம்ம கொண்டு வந்து பிரசன்ட் பண்ணுறோம்.
இப்போ இப்போ பிரச்சனை
என்னன்னா இவர் மனிதனுடைய வாழ்வியல் எவ்வளோ தூரம் பயணமாயிருக்கு.
இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ கூட அண்ணன் அவருக்காக கேட்கல, குழந்தைங்க பசங்க அவங்களுக்கு எப்படியோ ஒரு ஃபியூச்சர்ன்ட்டு.
ம் அதுதான்
நான் நாலு நாள் ஷூட்டிங் போனால் ஃபேமிலி மெயின்டைன் பண்ணுவேன்.
இல்லை இப்போ நீங்கள்
அப்போ இப்போ நம்ம வந்து பிள்ளைங்க படிப்பு செலவு, ஒய்ஃபு எப்படி எம்ஏ பிஎட்டு கவர்மெண்ட்டு பார்த்துக்கும், வேலை கொடுக்கும்.
என்னன்னா,
ஏன்னா நீட்டு பரீட்சை டெட்டு பரீட்சைன்றாங்க. டெட்டு பரீட்சை கேன்சல், நீட்டு பரீட்சையில் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டு கிடக்காங்க. என் ஒய்ஃப் மாதிரி எம்ஏ பிஎட்டு படிச்சுட்டு டெட்டு பரீட்சை டெட்டு பரீட்சை இது பாஸ் பண்ண கிளையில் பாதி பேர் பொண்ணுங்களாம் படிச்சுட்டு, என் ஒய்ஃபே வயசு நாற்பது ஆக போகுது, ரொம்ப லேட் மேரேஜ்.
இல்லை இன்னைக்கு வந்திருக்கிற இது சம்மந்தமாக அவரோட குழந்தைகளுக்கு தெரியுமான்னு கேட்பேன்.
சொல்லுங்கள், இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டீங்களாண்ணா குழந்தைங்களுக்கு பாப்பா தம்பிக்கெல்லாம் தெரியுமா?
அது புள்ள பையனுக்கு போகும்போது முத்தம் கொடுப்பான், ஆமாம் சீக்கிரம் வந்துடுமா. பாப்பாவுக்கு லைட்டாக அப்படியே உள்ளே உட்காந்து அழுதுகிட்டே உட்காந்துருக்கோம். நான் வந்து ஒன்றும் இல்லை, பையன் அது மாதிரி தான்.
நீங்கள் இது வரைக்கும் சொல்லல, ஆனால் நீங்களா சொல்லல, அவங்களா பார்த்து
அவங்களுக்கு அந்த அளவுக்கு இந்த விஷயம் தெரியாதுல்ல. போனோமா டாக்டரை பார்த்துட்டு வந்துடுவாங்க இல்லையா? இப்படி தான் நானும் பண்ணிகிட்டு இருக்கேன். போனோமா நாலு நாள் ஹாஸ்பிட்டலில் தங்கணுமா, இவ்வளோ டீப்புன்னு அவங்களுக்கு இந்த விஷயம்லாம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு இப்போ அந்த அளவுக்கு அவங்களுக்கு நம்மளும் சொல்லிக்காது சொல்லிக்கிற அளவுக்கு.
நீங்களும் சொல்லிக்க மாட்டீங்க, அவங்களும் இது மட்டும் தெரியும்.
ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனைன்னு போக போக தான் பிள்ளைங்க தெரிஞ்சுக்குது. ஏதோ பெரிய பெரிய பிரச்சனை சொல்லுது, அப்பா ஏதோ அங்கே நாற்பதாயிரரூவா இங்கே நாற்பதாயிரரூவா இது எடுக்கணும், பயாப்சி எடுக்கணும், அதுக்கு இதுன்னு. என்னம்மா பையன் அன்றைக்கி கேட்டு இல்லைடா அது cancer னு அவன் உடம்பு அப்படி சி உடம்பு அன்றைக்கி சிலுத்துச்சு பாருங்க அவனுக்கு. அப்போ தான் பையன் தெரிஞ்சுக்கிறான், அப்பா cancer ஆ போன வாரம் கேட்குறான்.
நீங்கள் ஏதாவது எனக்கு ஒரு மாதிரி ஆகிடும்.
அதே அந்த நடுங்கிடுச்சு.
சரி, இப்போ உங்களுக்கு என்ன பசங்களுக்காக தான் இப்போ நீங்களும் கேட்டீங்க, பசங்களுக்கு எந்த மாதிரி ஒரு ஃபியூச்சர் அமையணும்னு எதிர் அமைக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஆமாம் இல்லை சார், ரெண்டு ரெண்டு பேரும் இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்க வைக்கிறான். ஷூட்டிங் போனோமா நம்ம என்ன சேர்த்தோம், இந்த இந்த வீடு தான் வாடகை பன்னெண்டாயிரரூவா. அது ஓரளவு இன்ன வரைக்கும் பேலன்ஸ் கிடையாது. இன்ன வரைக்கும் யாரும் என்னை தேடி ஆயிரரூவா தரணும் ரெண்டாயிரம் தரணும் யாரும் வர வேணாம். ஏன்னா அவங்கவுங்க பிரச்சனை எனக்கு தெரியும். அதனால் இந்த வீட்டில் தான் இருந்துகிட்ருக்கேன். என்ன
இல்லை பசங்களுக்கு எந்த மாதிரி ஒரு உதவி வேணும்னு எதிர்பார்க்குறீங்க நீங்கள்? ஏதாச்சும் பசங்களுக்கு
பசங்களுக்கு ஸ்கூலு படிப்பு தான் நமக்கு. இப்போ டைரக்டர் யூனியனில் பையனுக்கு சீட்டு கொடுத்துட்றாங்க. நாலஞ்சு வருஷமாக அவர் செல்வமணி சார், விக்ரமணி சார்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பையன் சீட்டு வாங்கி கொடுத்து எஸ்ஆர்எம்மில் படிக்கிறான். பாதி செலவு அவங்க ஒத்துக்கிறாங்க, பாதி செலவு நம்ம புக்கு ஃபீஸு. இது பாப்பாவுக்கு மட்டும் நான் தான்.
நீங்கள் தான் கட்டிட்டீங்க பாப்பாவுக்கு.
இல்லை இப்போ பசங்க படிப்பு செலவு வந்து சார், பசங்க படிப்பை நடிகர் சங்கத்தினுடைய பொருளாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கார்த்திக் அவர்கள் வந்து கல்வி செலவை ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு உண்மையை முதன்மையாக இருந்தது அண்ணன் பூச்சி முருகன் அவர்கள், துணைத் தலைவர். ஸோ இந்த நேரத்தில் அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதுபோக உடனடியாக ஒரு சில உதவிகள், மருத்துவ உதவிகளுக்கு சின்ன ஒரு ஒரு பத்து முப்பது நாற்பது ரூபா பக்கம் நடிகர் சங்கத்தில் இருக்கு. ஏன்னா எல்லாருக்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அண்ணனை வந்து கொஞ்சம் கேர் எடுத்து பார்க்குறதுக்காக அதையும் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
மருத்துவ உதவியை தாண்டி இந்த கல்வியை தாண்டி இனி டிராவல் ஆகக்கூடிய ஒரு இடம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த அக்கா இனி அந்த ரெண்டு பசங்களை வச்சுட்டு அது பெரிய ஒரு இது இருக்குது.
கண்டிப்பாக டே டு டே லைஃப்பில் ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கான ஒரு தேவைகள் இருக்குது.
அப்புறம் ரெண்டாவது இவருக்கு சும்மா ஒரு எக்ஸ்ரேவோ என்னமோ எடுத்தாங்க நாற்பதாயிரம் ரூபாய். அதை கூட வெளியில சொல்லலை.
பய பயாப்சி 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 ஆண்ட்ரஸ் வெளிநாட்டுக்கு போய் அது டெல்லிக்கு எங்கேயோ போனோம்.
இவர் ஏதோ ஒன்று எடுத்தது நாற்பதாயிரம் ரூபாய். ம் இப்போ அந்த மாதிரி தொகை என்னன்னா, அதான் சொல்கிறேனே, முந்தா நேற்று மருத்துவமனையில் பார்க்குறப்ப இந்த ஒரு மஞ்சள் பை இருக்கு பாருங்க, இந்த பை தான் என்னுடைய கடைசி சொத்தாக வச்சுருக்கேன்னு.
அந்த ரிசல்ட்டு
அப்போது எனக்கு அது கேட்குறப்போ என்ன சொல்கிறதுனே தெரில. நீ வந்த விஜய் இப்போதான் கொஞ்சம் என்னமோ எனக்குள்ள ஒரு ஒரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னார்.
இல்லை அது அது
ஆனால் அண்ணன் இன்னுமே ஸ்ட்ராங்காக தானே இருக்காரு.
இல்லை அவர் மனதளவு
இல்லை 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 அது உண்மை சார்.
மன மன ரீதி மன அளவில்
கொஞ்சம் மன மைண்டில் சில விஷயம் சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிடணும், சொல்லக்கூடாத இடத்துல சொல்லக்கூடாது. பட்டு ரெண்டு நாளாக கொஞ்சம் மனசில் ஏதோ ஒரு சின்ன பாரம் குறைஞ்ச மாதிரி. அது காரணம் விஜயமுத்து வந்து கொஞ்சம் பெரிய ஒரு பத்தாயிரம் டிவிக்கு சமமாக பப்ளிசிட்டி பண்ணி விட்டார். இப்போ நான் நானும் என்ன சொல்லிட்டேன், சரி உங்கள் நீங்கள் வேணாலும் சொல்லிக்கணுமே, பல பேர்.
அதான் இது நான் வந்து உங்களுக்கு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேங்கிறதான். என்னை போன்ற கலைஞர்களில் நான் வந்து உங்க உங்களுடைய அலுவலகத்தில் எத்தனையோ பேர் வாய்ப்பு தேடி அன்னைக்கு சினிமா அலுவலகத்துக்கு வந்திருப்பாங்க சூப்பர் குட்டுக்கு. அன்னைக்கு நீங்கள் எவ்வளவோ பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நான் போனது கிடையாது. அண்ணனுக்கு நானும் வந்து பழக்கம் தானே தவிர ரொம்ப பரிச்சயமெல்லாம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி மனிதர்களுக்கு இருக்கிற நிலைமையை பார்க்குறப்போ எனக்கு அறியாமல் ஏதாவது ஒன்று பண்ணணும். அது அது அவருக்காக பண்ணுறோம் இல்லை, அவர் நம்பி இருந்த அந்த கலையில் ஏதோ ஒரு விஷயம் அந்த கலைஞர்களுக்குள்ள ஒருத்தனுக்கு ஒன்று இருக்கும்ல, அது எனக்கு இருக்குது. அதன் மூலமாக நான் இந்த இதை எடுத்து பண்ணுறேன். இது இப்போ வந்து இவருடைய ஏழ்மையோ இல்லை இவருடைய சூழலவோ சொல்லணுங்கிறது எங்களுடைய நோக்கம் கிடையாது. இது அது நோக்கம் கிடையாது. ஆனால் என்னன்னா, இப்படி இருந்து எதுவுமே இல்லாமல் கலையவே லவ் பண்ணி லவ் பண்ணி லவ் பண்ணி இயக்கமாக லவ் பண்ணியிருக்காரு, நடிகனாக லவ் பண்ணி அந்த எந்திரிக்கிற ஒரு மனிதனுக்கு கடைசி மூச்சா ஒரு நாலஞ்சு படங்கள் இப்போ எங்கே போனாலும் அவருடைய பரிச்சயம் தெரிகிற நேரத்தில் இன்னொரு பத்து வருஷம் ஓடிட்டு இருந்தாருன்னா இந்த ஃபேமிலி எல்லாமே சந்தோஷமாயிருவாங்க. அப்படிப்பட்ட தருணத்தில் இந்த சூழல் வந்த எதிர்பார்க்காத ஒரு இதில் வரப்போ இப்போ நம்ம பலமாக இருக்கணும்.
யாருமே எதிர்பார்க்காத ஒரு
அப்போ என்ன பண்ணலாம், இதையே ஓப்பன் மீடியாவில் கொண்டு போய் அது செய்கிறவங்க. இது என்னன்னா, அந்த ரெண்டு பசங்க, இந்த அக்கா, இந்த வீடு இருக்குல்ல, இதுவுமே வாடகை வீடு. இதுக்கப்புறம் மாதாந்திர வருமானம் அந்த வாடகைன்னு ஒன்று இருக்குது. கல்வி செலவை கார்த்தி சார் ஏற்றுக்கிட்டாரு, நல்லா பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த மாதாந்திர வாடகை இருக்குது, இந்த குழந்தைங்களை அன்றாட தேவை இருக்குது, உணவு தேவை இருக்குது, மருத்துவ தேவை இருக்குது, அந்த பொண்ணோட திருமணம் இருக்குது, இப்படி எவ்வளோ விஷயம் இருக்குது, அந்த பையனோட எதிர்காலம்.
உணவு தேவை இருக்குது, அண்ணனுக்கு மருத்துவ செலவு இருக்குது, எதிர்காலம்.
ஸோ அதுக்கெல்லாம் தான்
கண்டிப்பாக. அதாவது இன்னைக்கு வந்து பரிச்சயம் இல்லாதவங்களுக்கே நிறைய ஏதோ ஒரு வகையில் உதவி கிடைக்குது.
ம் அது என்ன
ஆனால் அண்ணா அப்படி கிடையாது. எல்லாருக்கும் தெரியும், இண்டஸ்ட்ரியிலையும் தெரியும், அதை தாண்டி மக்களுக்கே தெரியும். நான் ஒரு ஆர்டிஸ்டாக வந்து எல்லாம் ரசிக்கக்கூடியவர்.
இல்லை, இது என்னன்னாங்க, இந்த மீடியாவை பார்க்குறவங்களுக்கு சில ரசிகர்கள் கேட்குற கொஸ்டின் என்னன்னா, அப்படி இருக்கிறதுல ஏன் சினிமாவில் இருக்கீங்கன்னு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காதல் இருக்குங்க. அது ஒருத்தருக்கு க கலை சார்ந்த காதலாக இருக்கும், இன்னொருத்தருக்கு நான் இன்ஜினியர் ஆகணுங்கிற காதல் இருக்கும், ஒருத்தருக்கு ஐஏஎஸ் ஆகணும். அப்படி இந்த சினிமாவில் சொற்பமாக சில மனிதர்கள் வந்து அந்த சினிமாவை வேற ஒரு லவ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய காதல் வச்சிருந்தார். எல்லாருக்கும் லவ் கை கூடிருதா இல்லை, ஒரு சிலருக்கு அது இதாக இல்லை, அந்த மாதிரி ஒரு இதுதான். ஸோ நீங்கள்லாம் இருக்கீங்க, ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்துருக்கீங்க Cineulagam லாம்.
அது ஒரு
அது அதை தாண்டி அஜித் சார் கூட சிட்டிசன் படத்தில் நீங்கள் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
உண்மையிலேயே பெரிய விஷயந்தான்.
ஸோ
என்னோடய அனுபவங்கள் வந்து அங்கே ரொம்ப யூஸ் ஆனிச்சு. சரவண சுப்பையா நல்லா அருமையாக கதை சொல்கிறவர். கதை அவர் மாதிரி.
அவங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரியும்,
அஜித் சாரோட உங்களுக்கு ஒரு அனுபவம், அதை தாண்டி இப்போ இப்போ சுப்பையா சார், அவர் சரவணன் சுப்பையா சாருக்குலாம் இந்த உங்களுக்கு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு தெரியுமா தகவல்?
அதான் சார் இப்போ தான் சார் ரெண்டு நாள் ஆகிடுச்சு.
ஓகே
யாருக்கும் சக்கரவர்த்தி சார் வந்து எனக்கும் அதான் தெரிஞ்ச விஷயந்தான்.
அஜித் சார் தெரியும்,
அஜித் சார் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் கதை ஒன்று சொல்லியிருந்தேன். ஆம்புலன்ஸ்னால் ஹார்ட் மாற்றாங்க ஹாஸ்பிட்டலில். அது ஒரு த்ரில்லராக இருக்கும், ஃபேமிலியாக இருக்கும்.
ஓகே,
Hero Parthiban ambulance driver, wife ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி பேச வைக்கிறதுக்காக கொண்டு வருவான். அங்கே ஒரு பொண்ணுக்கு ஆல்ரெடி டீனோட பொண்ணுக்கு வந்து ஹார்ட்டு ஃபெயிலியர் ஆகி ஹார்ட்டு மாற்றினா தான் பிழைக்க வைக்க முடியும் அப்படிங்கிறது எனக்கு எப்பயோ பண்ண கதை.
இந்த கதையை தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்களே ஒரு இன்டர்வியூவில். இது வந்து இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்கும் என் ஸ்கிரிப்ட் தெரியும்.
அம்மா எல்லாம்
நீங்கள் இன்னொரு நடிகருக்கும் சொல்லியிருக்கீங்க, இப்போ இருக்கக்கூடிய தளபதி விஜய் சாருக்கு சொல்லியிருக்கீங்க.
நான் அஜித் சார் விஜய் சாருக்கு சொல்லியிருக்கேன். அப்போ குழந்த இருக்குது, கதை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அஜித் சார் என்ன சொன்னார், அப்போ ஒரு படம் என்னை அனுப்பிச்சி விட்டார் ஒரு கம்பெனிக்கு. எல்லாம் ரெடியாக வந்துச்சு, எல்லாம் தெரிஞ்சு அவருக்கு சாருக்கு நீங்கள் இந்த படம் அப்புறம் ஏதோ புது டேரக்டர் படம் ஒன்று ஃபெயிலியர் ஆச்சுன்னு வெயிட்டிங் வைப்பாங்க.
இவங்களுக்கெல்லாம் அந்த நியூஸ் தெரியுமாங்கிறது விஷயம்.
அது நம்ம வேறு பெரிய பெரிய கதையாக சொல்லிட்டோம். அதனால் இப்போ வந்து நீ அந்த படம் கதையை இப்போ முடியும், நான் அடுத்த படம் டேட்டு தரேன்னு சொல்லி ச சத்தியம் பண்ணார் எனக்கு.
சார் எங்களுக்கு உங்ககிட்ட நாங்கள் ரசித்தது வந்து mundaasupatti, அது அந்த அனுபவத்தை எங்களால் மறக்கவே முடியாது. அதில் நீங்கள் ஒரு டைலாக் சொல்லுவீங்களே, தீர்க்க ஆயுசாக இருங்க.
தீர்க்காயுசு.
எங்களுக்கு ஒரு டைலாக், அந்த அந்த டைலாக் மட்டும் அதை சொல்லி காட்டுங்களேன்.
நானும் இவ்வளோ படம் நடிச்சிட்டேன். இந்த ஆஸ்திரேலியா இருக்கிற ஒருத்தர் காரில் தேடி அவங்க அம்மா கூட்டு வயசானவங்க காரில் போய்ட்டு கார் டப்புன்னு நின்றுச்சு. தீர்க்காயுசோ ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னாரு. ஆ சார் தீர்க்காயுசோ உங்களை தான் சாமி அப்படின்னா என்னடா உங்களை தான் ஆசீர்வாதம் பண்ணுங்க, எங்கள் அம்மா உங்கள் ரசிகை அப்படின்னு. எனக்கு என்னென்னா இவ்வளோ படம் நடிச்சுட்டான், என்னமோ நேற்று mundaasupatti நடித்த மாதிரி இன்ன வரைக்கும் அந்த படம் இந்த மாதிரி ஒரு படம் அமைஞ்சது தான் இன்றைக்கி நிறையா படங்கள் எனக்கு வந்து ஒரு மனிதன் ஒரு வெற்றி வாண்டடு, அந்த வெற்றிக்காக தான் எல்லோரும் போராடுறோம். அது எனக்கு டைரெக்ஷன் அது இது பிரச்சனைகள் வந்தால் கூட நடிகனாக்கி ஃபேமிலியை பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு அதுங்காட்டி இன்றைக்கி பதினொன்றாவது வரைக்கும் சிபிஎஸ்சியில் படிக்க முடியாது. நான் கூட அசிஸ்டன்ட் டைரக்டர் கூட சொல்கிறது என்னென்னா, எப்படியாவது கல்யாணத்தை முடிச்சிருங்க, லேட் பண்ணாங்க, பல பிரச்சனையை சந்திக்க வேண்டியது இருக்குது, நான்லாம் சந்திச்சிருக்கேன்.
நீங்கள் அதாவது நீங்கள் அனுபவிச்சதை மற்றவங்களாம் அனுபவிக்காமல் கடந்து போயிடணுன்ட்டு நினைக்கிறீங்க.
எப்படியாவது இந்த கா லா லாபமோ நஷ்டமோ கல்யாணத்தை முடிச்சிருங்களா. உங்களுக்கு ஒரு பொண்ணு வாழ்க்கை, நீ இது பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்க போகிறதில்ல, அதே வயசு இருக்கும், நம்ம வயசு பத்து அதிகமாக இருக்கும். ஒரு நாளைக்கு குழந்தை குட்டிகள்லாம் வரும்போது நம்மளை தாத்தாவா பெரியப்பாவா அப்படிலாம் கேட்பாங்க. நான் அனுபவிச்சிருக்கேன். அதனால் அதுவே எனக்கு கூட சேர்ந்து போகிறதுக்கு பயமாக இருக்கும். காலில் விழுவுற அப்படியே கல்யாணத்தை முடிச்சிருக்கேன், காசு பணம் கல்யாணத்துக்கு சினிமாவுக்கு சம்மந்தம் கிடையாது. கல்யாணத்துக்கு அப்புறம் நீ வந்து ஃபேமிலியோட கொஞ்ச நாள் சந்த கசு சந்தோஷமாக இருந்துச்சு, அதுவே உன் லைஃப்பை மாற்றும் அப்படின்னு சொல்கிறது.
எங்களுக்கு எங்களுக்காக அந்த டைலாக் மட்டும் ஒரே ஒரு டைம்ண்ணே.
தீர்க்காயுசு, நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா இல்லையோ, இந்த உலகம் ஃபுல்லாக நல்லா இருக்கணும்,
நீங்கள் நீங்கள் நல்லாவே இருப்பீங்க, கவலையே
ஏன்னா
அது நம்பிக்கை இருக்குது.
படாதீங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க.
தீர்க்காயுசு. ஆ ஆ ஆமாம்,
கண்டிப்பாண்ணே. எவ்வளோ நேரம் எங்களுக்கு எங்களுக்காக நேரம் ஒதுக்கி நிறைய உங்கள் அனுபவங்கள்லாம் பகிர்ந்துட்டீங்க. இந்த நிலையிலையும் உங்களால் உட்கார முடியல, அண்ணனால உட்கார முடியல.
ஏன்னா அவரு ஆமாம் யூரின் டியூப் போட்டிருக்கு.
அண்ணனுக்கு வந்து யூரின் டியூப் யூரின் டியூப் போட்டிருக்காங்க.
அந்த காலோட வீக்கம் பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய வீக்கம்னு.
அந்த வீக்கம் அதாவது
நீங்கள் விரும்பின இடத்துல இருக்கீங்க,
கலைஞர்,
இல்லை கண்டிப்பாண்ணே இந்த நிலைமையிலையும்
அதனுடைய காதல்.
பெரிய கலைஞர், நடிகன். அவன் பார்க்கும்போது தான் எனக்கு முப்பது வருஷம் பழக்கம். அப்போ அவங்கவுங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை. ஆனால் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது கொரோனாவிலேருந்து எல்லாத்தையும் பெரிய ஆளுக்கு நம்ம நெருங்க முடியாத இடத்துல நெருங்கி ஈஸியாக.
இல்லை இல்லை கண்டிப்பாக அண்ணனையும் சொன்னேன். ஏன்னா அவரும் உங்களுக்கும் அவருக்கும் பல வருஷம் பழக்கமாக இருக்கும்.
ஆமாம்,
ஆனாலும் அண்ணனுக்காக வந்து தம்பியை நிற்கிறாருல்ல இப்போ இந்த சூழ்நிலையிலையும்.
ஒரு வெற்றி அவர் கிடைக்கிறதுக்கு எத்தனை வருஷம் போராடி இருக்கார்.
கண்டிப்பா இல்லை.
அவருக்கு வலி வேதனைலாம் இருந்திருக்குல்ல.
நீங்கள் எப்படி இப்போ பரிச்சயமான ஒரு குணச்சித்திர நடிகராக இருக்கீங்களா?
என்னன்னா
அண்ணனும் அதே மாதிரி ஒரு எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச முகமா இருக்காரு.
மலையாளத்தில் அது என்ன படம், கொஞ்சம் மஞ்சுமேல் பாய்ஸ்.
மஞ்சுமல் பாய்ஸ்.
அப்போது லைஃப் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அவருக்கு.
இல்லை, இப்போ அவரு என்ன எங்கே அவருடைய மகிழ்ச்சி பார்க்குறேன்னா, அவர் நேசிச்ச அந்த சினிமாக்குள்ள அப்போ இப்போ அவர் வந்து உங்கள் கேமரா முன்னாடி அந்த கேமராவெல்லாம் டைரக்ஷன் பண்ணதாக இருக்கட்டும், இல்லை அந்த கேமராவில் நடிச்சதாக இருக்கட்டும், இப்போ அது வந்து கா ஹாஸ்பிட்டல்லேருந்து கேட்குறாருங்க, நாளைக்கு ஏதாவது ஷூ ஆஃபீஸ் போகணும், ஷூட்டிங் ஏதாவது டேட் சொன்னாங்கன்னா போகணும் வரணும் அப்படிங்கிறாரு. அவர் அந்த அந்த மேலே இருக்க இதை மருத்துவமனையில் தன் நிலையை பற்றி மருத்துவர்கள் சொல்கிறாங்க, எல்லாமே தெரியுது. அப்போ கூட ப ஷூட்டிங் போகணும், எப்படி போகிறதுன்னு தெரியல, ஒரே ஒரு படம் கண்டினியூட்டி ரெண்டு நாள், நான் வேறு கஷ்டப்பட்டு பணம் போட்டான்னாரு. எனக்கு அது என்ன சொல்கிறதுனே தெரில. இதை விட ஒரு அதிர்ச்சியான விஷயம், தன் தந்தைக்கு இப்படி ஒரு பாதிப்பு இருக்குன்னு ரெண்டு குழந்தைங்களுக்குமே இவர் சொல்கிறாரு தெரியும்னு, அந்த குழந்தைங்களுக்கு தெரியாது. அந்த குழந்தைங்களுக்கு அப்பாவுக்கு வந்து ஏதோ உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போகிறாரு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர்றாரு, வழக்கம் போல் ஏதோ ஒரு ஜுரம் ஏதோ ஒரு இதுக்காக போயிட்டு வந்துட்டுருக்காருன்னு. ஏன்னா நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதுதான் என்னுடைய மனசை மிகப்பெரிய நெருடலாக்கியிருக்கு. சரி, அந்த குழந்தைங்களையும்
கண்டிப்பாண்ணே. இப்போ நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, ஒரு குணச்சித்திர நடிகராக மட்டும் இல்லாமல் கோ டைரக்டராக வந்து அஜித் சார், நீங்கள் தான் நீங்கள் கதை சொல்லாத நடிகர்களே கிடையாது. கேப்டன் விஜயகாந்த் சார் ஆரம்பிச்சிருந்து சரத்குமார் சார் வரைக்கும் எல்லார்ட்டையும் கதை சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு மூத்த நடிகர் இண்டஸ்ட்ரியில் ஒரு மூத்த ஆர்டிஸ்ட் நீங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உதவி கிடைக்கலாம், இங்கே யாருக்கும் உதவி கிடைக்காது. ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியே உங்கள் குழந்தைகளோட எதிர்காலமாகட்டும், அதை மட்டும் உங்கள் குடும்பத்தோட எதிர்காலமும், இந்த வீடியோ பார்க்குறவங்க இண்டஸ்ட்ரி இருக்கிற நபர்களை தாண்டி மக்கள் உங்களை விரும்புகிற, உங்களை ஒரு கலைஞராக நேசிக்கிற மக்கள்கிட்ட வந்து இந்த வீடியோ போய் அது மூலிமா வந்து உங்களுக்கு உதவி கிடைச்சி உங்கள் குழந்தைகளோட எதிர்காலமும் சிறக்கணும்னு எங்கள் எங்களோட விருப்பம் தான். அண்ணனும் அதுக்காக தான் வந்திருக்காரு.
அதுதான் அதுதான்
ஸோ நீங்களும் இந்த நிலையிலையும் உட்காந்து அதை வந்து என்ன சொல்கிறது, உங்கள் பிரச்சனையை இவ்வளோ நாள் சொல்லாமல் இப்போது எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டு உங்களுடைய அனுபவங்களையும் பகிர்ந்துருக்கீங்க.
என்ன
உங்கள் நேரத்திற்கும் ஃபஸ்ட்டு ரொம்ப நன்றிண்ணே.
என்னுடைய ஒரு இதுன்னு இது என்னடா தம்பி இவ்வளோ தூரம் உலகறிய கொண்டு போயிட்டான் அப்படிங்கிற விஜயமுத்து தம்பி உலகறிய கொண்டு போகிறதுட்டானே அப்படின்னு மட்டும் வருத்தப்பட்டுறாதீங்க. ஏன்னா இது உங்களை போன்ற கலைஞர்களுக்கு சரியான ஒரு பொருளாதாரம் வந்து உங்களை மட்டும் இல்லை, நீங்கள் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க உதவி இயக்குநர்லாம் யாராக இருந்தாலும் நடிகனாக இருந்தாலும் சீக்கிர காலத்தால் கல்யாணம் பண்ணிடு அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்களா? இப்போ அந்த திருமணத்திற்காக உங்களுக்கு ஒருத்தங்க பெண் கொடுத்துருக்காங்க, ரெண்டு குழந்தைகள் உங்கள் மூலமாக இந்த உலகத்திற்கு வந்திருக்காங்க. அவங்களுடைய எதிர்காலம் எந்த விதத்துலையும் எங்கள் அண்ணன் இருக்கிறப்போ இல்லாதப்போ ஒரு கேள்விக்குறி ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் என்னுடைய இந்த முயற்சி இது. ஐயோ.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
G R C jewellers Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். ஃபைவ் ஸ்டார் கே செந்தில் மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் டென் ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.